வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு நல்ல பதிவு. தலைப்பு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். சிங்கத்திடமிருந்து ஒன்றையும், கொக்கிடமிருந்து இரண்டையும், கழுதையிடமிருந்து மூன்றையும், கோழியிடமிருந்து நான்கையும், காக்கையிடமிருந்து ஐந்தையும், நாயிடமிருந்து ஆறையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வரிகள் தான் என்னை ரொம்ப ஈர்த்தது. என்னடா இது புதுசாக இருக்குதுன்ட்டு. ஸோ இந்த ஒன்றானவன் இரண்டானவன் ஔவையார் பாட்டி பாடுற மாதிரி இருந்தது. சரி, இது என்னென்னு படித்து பார்ப்போம்னு பார்த்தா, சிங்கம் எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்யாது. நன்கு ஆலோசனை செய்த பின்பு முழு மனதுடன் உறுதியாக செயல்படும். அதான் அந்த ஒன்று. ரெண்டு, கொக்கு ஓடுமீன் ஓட உருமீன் வரும் வரை காத்து நிற்கும். அதுபோல் அறிவாளி ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் காலம், இடம், தன் ஆற்றல் கூடும் வரை காத்திருந்து செய்வான். கழுதை ஆனது களைப்புற்றாலும் தன் வேலையை தொடர்ந்து செய்யும். வெயில் மழை என்று பாராமல் உழைக்கும். தன் முதலாளிக்கு கட்டுப்பட்டிருக்கும் குணம் ஆகிய மூன்றும் கழுதையிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். சேவல் விடியற்காலை எழுதல், தைரியமாக சண்டையிடுதல், அவரவருக்கு தேவையானவற்றை பிரித்து கொடுத்தல், தனக்கு தேவையானவற்றை தானே உழைத்து தேடி சம்பாதித்தல், இந்த நான்கும் சேவலிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். காகம் இரவில் மனைவியுடன் சேர்ந்து இருத்தல், தேவையான பொருட்களை சேமித்து வைத்தல், யாரையும் எளிதில் நம்பாமல் இருத்தல், தைரியம், எச்சரிக்கை உணர்வு ஆகிய ஐந்தும் காக்கையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். நாய் கிடைப்பதை உண்டு திருப்தி அடைதல், உணவு கிடைக்காத நேரத்தில் பட்டினி இருத்தல், நன்றாக பசி இருந்தும் கட்டளை வரும் வரை காத்து இருத்தல், நல்ல தூக்கத்தில் இருந்தாலும் உடனடியாக எழுந்து செயல்படுதல், முதலாளிக்கு விசுவாசமாக இருத்தல், தன்னை விடவும் உருவத்தில் பெரிய மிருகமாக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்தல் ஆகிய ஆறு குணங்கள் நாயிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். யாரோ ஒருவர் சொன்ன இந்த விஷயங்கள் மொத்தமாக எண்ணி பார்த்தோம்னா 21 விஷயங்கள் கடைபிடித்தால் நாம் எதிலும் வெற்றி அடையலாம். எடுத்த காரியம் சிறப்பாகவும் வெற்றியாகவும் முடியும். இப்படி ஒரு 21 விஷயங்கள் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. சொல்கிற வந்த அந்த கம்பேரிசன், சிங்கத்து கூடையும் கொக்கு கூடையும் கழுதை கூடையும் கோழி கூடையும் காக்கை கூடையும் நாய் கூடையும் கம்பேர் பண்ணி அந்த சொன்ன விதம் மிக தெளிவாக உங்களுக்கு புரியும். இது சின்ன விஷயம் மாதிரியே இருக்கும். இந்த காலத்தில் மிக தேவையான ஒரு பதிவுன்னு நான் நினைக்கிறேன். வாழ்க வளமுடன்.